வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் அமைதியாக ஆனந்தமாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. நாம தொடர்ந்து சித்தர்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். அகப்பேய் சித்தர் அப்படிங்கிறவர், அகமாகிய பேய். இந்த மனசு ஊஞ்சலாடிக்கிட்டே இருக்கும், சுத்திக்கிட்டே இருக்கும், அது பேய் மாதிரி திரியும். அதனால அந்த மனதை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் பாட்டெல்லாம் பாடியிருப்பாரு. அகப்பேய் சித்தர்ங்கிறத இவங்க எல்லாருமா சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, அகப்பை சித்தர் ஆக்கி விட்டார். அவர் ஆரம்ப காலத்துல துணி வாணிகம் செய்துட்டு இருந்தாரு. வீடு வீடாக போய் துணி கொடுப்பாராம், ஊர் ஊராக போய் துணி கொடுப்பாராம். அப்படி துணி கொடுக்கிற பொழுது ஒரு விஷயம் அவருக்கு தெரிஞ்சதாம், ஒருத்தர் வீட்டிலேயாவது ஒருத்தராவது சுகமாவோ சந்தோஷமாகவோ இல்லை. துணி வாங்கினா வாங்குறவங்களுக்கு சந்தோஷம், வாங்க சொல்றவங்களுக்கு பிடிக்கல. இப்படி ஒரு ஒரு இடமும் பார்க்கும்போது ஏன் இந்த மக்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியே இல்லாம எல்லாரும் ஏன் இப்படி இருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சாராம். இந்த துணி துணியை விற்கிறதுல எனக்கு ஒரு ஒருவித பலனும் இல்லை, ஆனா எல்லாரும் துக்கமா இருக்காங்க. ஒரு மரத்தடியில எப்படி போதி மரத்தடியில புத்தருக்கு ஞானம் வந்ததோ அது போல இவருக்கு ஒரு ஞானம் அந்த நேரத்துல மனசுல ஞானம் வந்த பிறகு ஆசையே எல்லாவற்றிற்கும் காரணம். இந்த ஆசையை விலக்கி விட்டால் இந்த வாழ்க்கை இனிமையாகும். எல்லாத்துலயும் ஆசையும் பற்றும், அது வேணும் இது வேணுங்கிறது ஆசை இருக்கிறதுனால தானே அப்படின்னு சொல்லி அவர் பாடினார். இதை நஞ்சு அப்படிங்கிறார். நஞ்சுண்ண வேண்டாமே என் அகமே, நாதனை நினைக்க வேண்டிய நேரத்தில் நீ இந்த நஞ்சை உண்ண வேண்டாமே, ஆசையாகிய நஞ்சை உண்ணாதே அப்படின்னு பாடியிருப்பாரு. இவரை பத்தி ரொம்ப ரொம்ப விரிவா தெரியவில்லை, இருந்தாலும் துணி விற்றார், வீடு வீடாக போய் துணி விற்றார். விற்றதுல அவர் ஒன்று கண்டுபிடிச்சார், ஒருத்தரும் சுகமா இல்லைன்னுட்டு. எல்லாத்துக்கும் காரணம் என்னங்கிறதையும் அவர் கண்டுபிடிச்சது என்ன, ஞானத்தினால் புரிந்து கொண்டார். ஆசை ஆசை அருமின், ஈச ஈசனோடாயினும் ஆசை அருமின் திருமூலர் சொல்லுவார். அது போல வேண்டாப்பா ஆசையே படாதீங்கன்னார். ஆனா இதெல்லாம் படிக்க நல்லா இருக்கு, கேட்க நல்லா இருக்கு. ஆசை இல்லாம இருக்க முடியுதா நம்மளால? இருக்க பார்க்கலாம். அடுத்து குதம்பை சித்தர் அப்படின்னு நீங்க கேட்டுக்கலாம். நான் ஒரு பழைய பாட்டு கேட்டிருக்கேன், ஆனா அது வந்து திரைப்பட பாடல்னு நினைக்கிறேன். அதுக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்கிறதா தெரியல. அதுல அந்த குதம்பாய்ங்கிற வார்த்தை வரும். தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூசை எல்லாம் காசு முன் செல்லாதடி, குதம்பாய் காசு முன் செல்லாதடி அப்படின்னு வரும். இந்த குதம்பாய்ங்கிற வார்த்தை அப்ப புரியல, இது சினிமா பாட்டா இருக்கு ஆனா ஒன்னும் புரியலையேன்னு நினைச்சேன். அந்த குதம்பைங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, அந்த நகைக்கடையில அந்த காலத்துல சொல்லுவாங்களாம், சின்னதா காதுக்கு ஒத்தாப்புல ஒரு தோடு செஞ்சு போட்டுக்கணும், குதம்ப மாதிரியா போட்டுப்ப அப்படின்னு சொல்லுவாங்களாம். குதம்பைங்கிறது இந்த காதுல போட்டுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அணி. இவர் தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு கோபாலர் இடையர் குலத்தில் அவர் பிறந்தார். முன்னாலேயே ரெண்டு பசங்க, அடுத்து இந்த பிள்ளையும் ஆம்பளை பிள்ளையாவே பிறந்துருச்சுன்ன உடனே அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா, ஐயோ இது பொன் குழந்தையா இருந்திருக்க கூடாதான்னு அதுக்கு பாவாடை கட்டி சட்டை போட்டு காதுல குதம்பை என்னும் அணியை அணிவித்து அவங்க அப்படியே ரொம்ப செல்லமா அந்த குழந்தைய பெண்ணாவே வளர்த்தாங்களாம். அதனால அது அவருக்கு பேர் என்னாச்சு, ஏ குதம்பை இங்க வா, ஏ ஏ இங்க குதம்பை குதம்பைன்னு அது போட்டுக்கிற நகையை வச்சு இப்ப நம்ம சொல்லல ஏ ஜிமிக்கி சுந்தரி அப்படிங்கிறோமே, அந்த மாதிரி ஏ குதம்பை இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு இவர் ஒரு தடவை அந்த ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு சித்தர் வந்து இவருக்கு ஞான தீட்சை கொடுக்கிறார். இந்த வேலைன்னு ஒண்ணு வரணும், கரெக்டான குரு வரணும், கரெக்டான நேரத்துல அவரை சந்திக்கணும். அந்த மாதிரி அப்ப அவருக்கு ஞானம் வந்த பிறகு வீடு வாசல் எல்லாத்தையும் துறந்து தன் தான் பெண்ணாலாம் வளர்த்ததெல்லாத்தையும் மறந்துட்டு தன் ஒரு நிலை மாறி அவர் நிறைய பாடல்களை பாடியிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, உருவாய் அருவாய் உருவெளியாய் எல்லாம் நிற்கின்ற இறைவனை எனக்குள்ளே நான் பார்க்கிறேன், அதுதான் ஆனந்தம்ங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டதை உங்களுக்கு சொல்ல பாக்குறேன், முடிந்தால் புரிந்து கொள்ளுங்கள். குதம்பாய் அடி பெண்ணே, இப்ப நான் எப்படி பாரதியார் கண்ணம்மா அப்படின்னு சொல்ற மாதிரி இவர் குதம்பாய் ஒரு பெண்ணை முன்னிலைப்படுத்தி பாடினதுனால, இவர் குதம்பையை வச்சு பாடினதுனால குதம்பை போட்டுக்கல, அப்ப சின்ன வயசுல போட்டுக்கிட்டாரு. அந்த குதம்பைங்கிற வார்த்தையை வச்சு அவர் பாடினதுனால அவர் பேரே குதம்பை சித்தர். இப்ப எந்த சித்தருடைய ஒரிஜினல் பேரும் நமக்கு தெரியாது இல்லையா? கடுவெளி சித்தருங்கிறோம், அகப்பேய் சித்தருங்கிறோம், எல்லாருடைய பேர் பார்க்கிற பொழுது குதம்பை சித்தர் அது ஒரு அணிகலனை வச்சு சொல்றார். அடுத்து கொங்கணவர்னு ஒருத்தர், அவர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த கொங்கணவர் அப்படின்னாக்கா பேரை பார்த்தாலே தெரியுது அவர் எங்க இருந்து வந்திருக்கிறாருன்னு. கொங்கண தேசம், கேரளால புளிஞர் குடியில பிறந்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு போகர் அவரை பத்தி குறிப்பெல்லாம் சொல்லியிருக்காரு. நிஷ்டையில இருந்த பொழுது ரொம்ப நாள் நிஷ்டையில இருந்து திடீர்னு கண்ணை திறக்கிறார். அப்ப என்னன்னு கேட்டா மேல இருக்கிற ஒரு கொக்கு அவர் மேல எச்சமிட்டுடும். உடனே அவருக்கு கோபம் வரும். அப்படி நிமிர்ந்து அந்த கொக்கை பார்த்த உடனே அது அப்படியே சாம்பலாகி விழுந்துருது. அவ்வளவு கோபம். சரி, நமக்கு வந்து நிஷ்டை கூடி விட்டது, நம்மளால இப்ப எரிக்க முடியும், உயிரூட்ட முடியும், அந்த அந்த ஒரு மமதையில அவர் போறார். போகும்பொழுது ஒரு வீட்டுல பசிக்குது அவருக்கு. ஒரு வீட்டுல போய் பவதி பிக்ஷாம் தேகி எனக்கு சோறு போடுங்கள்னு ஏதோ கேட்குறாங்க. அந்த அம்மா வெளியிலேயே வரல. திருப்பி சொல்லி பார்க்குறாரு, அப்பவும் வரல.
மூணாம் தடவை சத்தம் போட்ட போது அந்த அம்மா அங்கேருந்து கையை காட்டிட்டு சாப்பாடு கொண்டு வந்து போட்டாங்க. போட்ட உடனே அவர் அப்படியே முறைச்சு பார்த்தாராம். பார்வைக்கு என்ன அர்த்தம்னா, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, எத்தனை நேரமா நான் இங்க வாசல்ல நின்னுக்கிட்டு பிக்ஷை கேட்டுட்டு இருக்கேன், என்ன உனக்கு இவ்வளவு லேட் அப்படிங்கிற அர்த்தம். அந்த அம்மா அந்த பிட்சையை போட்டுக்கிட்டே கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு கேட்ட உடனே, ஆ இவளுக்கு எப்படி தெரியும் நான் அங்க கொக்கை எரிச்சேன், இவளுக்கு எப்படி தெரியும்ன பொழுது, கணவனுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தேன், ஆகையினாலே எது முக்கியம் எது முதலில் செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும், இதோ உங்களுக்கு பிட்சை போட்டாச்சு போ அப்படின்னாலாம். அப்ப அவருடைய அகம்பாவம் அடங்கிதான். ஒரு பெண்ணு நம்மளை பலார்னு கன்னத்துல அறையாதபடி இப்படி சொல்லிவிட்டாளேன்னுட்டு இவர் போகர் கிட்ட போய் தீட்சை பெற்று, நிர்வாண தீட்சை, ஆன்மீக தீட்சை, அதாவது இதுல பல படிகள் இருக்கு. இந்த சித்தர்கள்னா எல்லாருக்கும் எல்லா தீட்சையும் கிடைக்காது. இந்த நிர்வாண தீட்சைங்கிறது எல்லாத்தையும் விட மிகவும் உயர்ந்தது. கொங்கணவர் கோபம் இருந்ததே தவிர இந்த கோபத்தினால் நம்மளுடைய தவ வலிமை அழியும் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு போகர் கிட்ட போய் அத்தனை தீட்சையும் கிடைச்சு அவர் முக்தி பெற்றதாக இன்னைக்கும் அவருடைய சமாதி இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப நம்ம அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா எந்தெந்த ஊர்ல எந்தெந்த சமாதி இருக்குங்கிறது ஒரு ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டு நான் முடிஞ்சா அதையும் உங்களுக்கு சொல்ல பாக்குறேன். அடுத்து எந்த சித்தர் பார்க்கலாம். அடுத்து அழுகணி சித்தர். ஆனா ரொம்ப பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏய் நம்ம ஆட்டம் ஆடும்போது நீ அழுகுனி ஆடுற அப்படிங்கிறாங்கல்ல, அந்த பேரை வச்சுக்கிட்டு அழுகுனி சித்தர் அப்படிங்கிறாங்க. அழுகுனி இல்ல, அழுகண்ணி சித்தர். அவருக்கு எப்போதும் இந்த ஆனந்த பாஷ்பம் பெருகிக்கிட்டே இருக்குமா. இறைவனை உள்ளுக்குள்ள உணர்ந்து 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 அப்படியே அந்த கசிந்து கண்ணீர் மல்கி அப்படியே கண்ணுல தண்ணி கொட்டிட்டே இருக்குமா அந்த இறைவன் உள்ள இருக்கிற ஆனந்தத்துல. அழுகணி சித்தர் நாகப்பட்டினத்துல இவருடைய சமாதி இருக்கு. அவர் ரொம்ப அழகா பாடியிருப்பார். இவரோட பாட்டு தான் பாரதியாருக்கு முன்னோடியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் உப்பிருந்த பாண்டமடி, இந்த உடம்ப சொல்றார், உப்பிருந்த பாண்டமடி அப்படியே ஒண்ணுமில்லாம போயிடும். அவர் எவ்வளவு அழகா கவனிச்சிருக்கணும். இப்ப உப்பு வச்சிருக்கிற மண் சட்டி எத்தனை வருஷம் உங்களால வச்சுக்க முடியும்? இந்த உப்புல இருக்கிற தண்ணி ஊறி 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 ஒரு நாளைக்கு நீங்க எடுப்பீங்க, பொடக்குன்னு வந்துடும் அந்த நீர் ஊறி. உப்பிருந்த பாண்டமடி ஊத்தை சடலமடி அப்படின்னு பாடியிருப்பாரு. அவரும் எல்லா பாட்டிலையும் கண்ணம்மான்னு முடிச்சிருப்பாரு. இந்த கண்ணம்மாவைத்தான் பாரதியார் எடுத்துட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஆக மொத்தம் சித்தர்கள் பாடலை பாடி பாடி கேட்டு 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 பாடி இருந்திருக்கலாம். அழுகணி சித்தர் அப்படிங்கிறதுனால அழுகின்ற கண்களை உடைய சித்தர். ஊத்தை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுதில்லை, மாற்றி பிறக்க மருந்தெனக்கு கிட்டுமென்றால் ஊத்தை சடலம் விட்டே என் கண்ணம்மா உன் பாதம் சேரேனோ ஊத்தை சடலம், இது ரொம்ப அழுக்கும் நாற்றமும் நிறைந்த இந்த உடம்பு, இந்த உடம்பு மாற்றி எனக்கு வேறு மாற்று உடம்பு, நல்ல உயரிய உடம்பு கிடைக்காதா? இறைவனை அடைக்க அடையக்கூடிய அந்த உடம்பு கிடைச்சா நல்லா இருக்குமே, அந்த மாற்று வழி மட்டும் எனக்கு தெரிஞ்சா நான் உன் பாதத்தை சேருவேனே கண்ணம்மா, எனக்கு இப்படி ஒரு இந்த ஊத்தை சடலத்தை கொடுத்துருக்கியே அப்படின்னு சொல்ற போது நமக்கே நம்மளுடைய உடம்பை பத்தி நினைக்கிற போது இதுக்கா நம்ம இவ்வளவு அலங்காரம் பண்றோம், ஊத்தை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி, இதெல்லாம் கேட்கிற போது ஒரு விரக்தி வரும். ஆனா அடுத்த க்ஷணம் மாயை வந்து நம்மளெல்லாம் கண்ணை மூடிடும். ஏன்னா அடுத்த சித்தர் யாருன்னு நான் சொல்லணும் இல்ல. போகர்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன நினைவுக்கு வருது? பழனிமலை ஆண்டவன். பழனி ஆண்டவன்னு சொன்ன உடனேவே தண்டாயுத பாணியாக அவர் வந்து பெரிய ஆடையெல்லாம் கட்டிக்காம ஒரு கோவணத்தை மட்டும் கட்டி கொண்டு அங்கே நிற்கிறான் தண்டாயுத பாணி அப்படிங்கிறதுனால அங்க காவடி எடுத்துட்டு போவாங்கல்ல, அந்த மக்கள்லாம் போவாங்க, பாடுவாங்க, எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? உண்டியலில் பணம் இருக்கு வேலா, உனக்கு உண்டியலில் பணம் இருக்கு வேலா, நல்ல உடை தைத்து போடாததேன் பழனி வேலா, நல்ல உடை தைத்து போடாததேன் பழனி வேலா, தென்பழனி வேலவனே வாவா. அதாவது இவங்களோட கூட வரணுமா தென்பழனி வேலவன், இவங்க காவடி எடுத்துட்டு போகும்போது எங்களோட கூட வா, உனக்கு நான் வேணா பட்டு சட்டையும் பட்டு சொக்காயும் போட்டு தரேன்லாம் பாடுவாங்க. ஆனா முருகனுக்கு சொக்காயும் வேண்டாம், நாம தைச்சு தரது ஒன்றும் வேண்டாம், அவன் கேட்பதெல்லாம் உங்களுடைய பழமாக கனிந்த இதயம், அதை கொடுத்தால் போதும். அதை வந்து அந்த முருகனை பத்தி பாடுற போது இந்த போகரை நினைக்காம இருக்க முடியாது. அவர் தானே நிறுவினார் அந்த சிலையை, நவபாஷாணத்தை கட்டமைத்து அமைத்தார் போகர் அப்படின்னு சொல்றோம். பழனி அங்கதான் அவருடைய சமாதியும் இருக்கு. இவர் தமிழ்நாட்டில் பிறந்து சீனாவில பல வருஷங்கள் வாழ்ந்து அங்கிருந்து வரும்பொழுது அழைத்து வந்தவர் தான் புலிப்பாணி அப்படிங்கிறவர் அவருடைய சீடர். இன்னும் கொங்கணவர், சட்டைமுனி, இடைக்காடர், கருவூரார், சுந்தரானந்தர், மச்சமுனி, கமலமுனி அப்படின்னு நிறைய சித்தர்கள் இவர் போகருக்கு எல்லாருமே சீடர்களாக இருந்தார். இவரை வந்து சைனா நாட்டுல இருந்த போது போ யாங் அப்படின்னு கூப்பிட்டாங்களாம். போ யாங் அப்படிங்கிறது சைனால அவரை கூப்பிட்டதை இங்க வரும்போது அந்த அந்த கூட வந்த புலிப்பாணி அவர் பேர் போ யாங்னு சொன்னதுல நம்ம காதுல போகர்னு விழுந்து அவரை போகர் ஆக்கிட்டோம். இன்னைக்கு அவரை போகரா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
அவருக்கு என்ன ஒரு தனி சிறப்புன்னா, மூலிகைகள், வேர்கள், கிழங்குகள், இலைகள் இது ஒன்னொன்னையும் ஆராய்ந்து எதற்கு என்ன மருத்துவ பயன் உண்டு, எதனால் எதையும் சேர்க்கலாம், எது ரெண்டையும் சேர்க்கக்கூடாதுங்கிறதெல்லாம் அவ்வளவு அழகா அவர் தெளிவா தெரிந்து கொண்ட சித்தர். போகருடைய மருத்துவ நூல் இன்னும் இருக்கு, ஆனால் அவருடைய பாடலும் புரிவதில்லை. இந்த மருத்துவ குறிப்பும் அவர் இப்ப ஏதானும் ஒண்ணு சொல்லியிருந்தாருனாக்கா அது நமக்கு புரியாது. இப்ப செருப்படை அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாருனாக்கா அது தெரியாது நமக்கு என்னன்னுட்டு. அந்த மூலிகைக்கு நம்ம வேற பேர் சொல்லுவோம். அவர் சொல்லுகின்ற குறிப்பை சரியாக புரிந்து கொண்டால் மருத்துவத்தில் எங்கேயோ நம்ம போயிடலாம். ஆனா ஒத்தராலையும் அதை விள்ளவும் முடியவில்லை, அதை விரித்து கூறவும் முடியவில்லை. ஆக மொத்தம் போகர்ங்கிற பேரு சொன்ன உடனேவே பழனி பஞ்சாமிர்தம், அந்த அழகான ஆஹ் அந்த பந்தனத்தில் கட்டப்பட்ட சரக்குகளை கொண்டு அவரா செய்த அந்த மூலிகை நவபாஷாணத்தை வச்சு அவர் செய்த அந்த முருகனுடைய சிலை, அதுதான் ஞாபகம் வரும். அவருடைய சீடரானவர் ஒரு சீனாலேந்து வந்தவர், அவர் தான் புலிப்பாணி சித்தர். அவரும் இங்க வந்து தமிழ் கத்துட்டு இருக்கணும், ஏன்னா அவரும் பாட்டெல்லாம் பாடியிருக்கிறாரு. அடுத்த சித்தர் கருவூரார். கொங்கு தேசத்துல இப்ப கரூர்னு சொல்றோமே, அந்த கருவூரில் அவர் பிறந்தார். இவருக்கு என்ன ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னு கேட்டாக்கா, அவர் வந்து பொன் செம்பு அதெல்லாம் வச்சு கண்ணான் வேலை செய்கிற குடும்பத்தில் பிறந்தவர். அவருக்கு ஒரு நல்ல குரு கிடைத்து இவருக்கு ஞானம் வந்த பிறகு கோவில் கோவில்களாக சென்று அங்கே பஞ்சலோக சிலை எப்படி நிறுவுவது, இதற்கு ரசவாதம்னு ஒரு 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 சக்தி வேணும். ரசவாதம்னா இரும்பை பொன்னாக்கலாம், பொன்னை இன்னும் அதை விட உயர்ந்த லோகமாக்கலாம். அதுக்கு வந்து ரசவாதம்ங்கிறது அந்த சித்தர்களுக்கு மட்டும்தான் எந்த மூலிகையை வச்சு என்ன பண்ணினா வரும் அப்படின்னு தெரியும். அவர் ஆனா பஞ்சலோக சிலை நிறுவுவதில் ஒரு ஒரு கோவிலுக்கும் போய் தன்னால மு முடிஞ்சதை செய்வாராம். தஞ்சை பெரிய கோவிலில் மன்னன் ரொம்ப பெருசா ஒரு கோவில் கட்டிட்டான். பிரமாதமான தூண், பிரமாதமான மண்டபம், இந்த கல்லெல்லாம் பாவி அங்க அவ்வளவு அழகா எல்லாம் கட்டியாச்சு. அந்த இடத்துல ஒரு வாராகி அம்மனையும் நிறுவியாச்சு. ஏன்னா படைத்தளபதி அவர், அம்பாளுடைய படைத்தளபதி. ஒரு அரசன் போருக்கு போகிறான் அப்படின்னாக்கா அந்த வாராகியை கும்பிட்டுட்டு தான் போகணும். அப்படித்தான் அவன் வெற்றி பெற்றான். இன்னைக்கு போய் பார்க்கலாம், தஞ்சை பெரிய கோயிலை போல ஒரு பெரிய கோயில், பேரே பெரிய கோயில். அங்க இந்த சிவலிங்கத்தை, இவ்வளவு பெரிய சிவலிங்கத்தை எனக்கு நிறுவ தெரியலையேன்னுட்டாங்க அந்த கல்தச்சர்கள். எங்களால் அதை எப்படி நிறுவுறதுன்னு தெரியல.
உடனே ராஜராஜன் என்ன பண்ணினா, போகர்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு, நான் வந்து உலகத்திலேயே இதை விட சிறந்த கோயில் இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்துல மிகப்பெரிய கோயில் அமைத்திருக்கிறேன் தஞ்சையில், நிழல் விழாத கோபுரம், எல்லாம் கல்லால் ஆனது. ஆனால் அங்க இருக்கிற அந்த லிங்கத்தை எப்படி அமைப்பது, கருவறையில் அவ்வளவு பெரிய லிங்கத்தை எப்படி அமைப்பது, கல் தச்சர்களால் ஒண்ணுமே செய்ய முடியல சுவாமி அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது அவர் உடனே ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு போகர் சொன்னாராம், ஒரு காகத்தின் காலில் சீட்டு எழுதி அனுப்புகிறேன். புறா காலில் எழுதி அனுப்புவாங்க, நமக்கு கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு காகத்தின் காலில் ஒரு சீட்டு எழுதி கருவூராரை வரவழைக்கிறேன் அப்படின்னாராம். அப்பதான் இவங்களுக்கெல்லாம் கருவூரார் யாருன்னு தெரியுது. அவர் கொங்கு தேசத்துல இருக்கிறவர், கரூர்ல இருக்கிறவர். காகத்தின் காலில் ஒரு சீட்டை எழுதி போகர் அனுப்ப காகம் சென்று கருவூராரிடம் செல்ல அவர் உடனே இங்கு விரைந்து வந்து போகரை வணங்கி, இன்னைக்கும் கருவூரார் சிலை தஞ்சாவூர் அந்த பெரிய கோவில்ல இருக்கு. ஏன்னா உலோகத்துல எல்லாம் எப்படி செய்யணும்னு அவருக்கு தெரியும். எந்த மாதிரி இடத்துல எப்படி திருப்பினா அது அமையும், எப்படி அமர வைக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்குத்தான் தெரியும். ஒரு அமானுஷ்யமான சக்தி கொண்ட ஒரு சித்தர் அல்லவா? ஒரு சித்தரை இன்னொரு சித்தரால் தான் அறிய முடியும். நமக்கெல்லாம் அவங்கள மனுஷங்களா பார்ப்போம். ஆனா இவரால் முடியும்னு சொன்னதுனால அந்த சிவலிங்கத்தை யாராலும் நிறுவ முடியாத அந்த பெரிய லிங்கத்தை கருவறையில் அழகாக அமர்த்தினார். ஆகையினால நம்ம அந்த தஞ்சை பெரிய கோயில் போய் கோயிலை பார்த்து வியக்கிறோம், அந்த லிங்கத்தை பார்த்து வியக்கிறோம். ஆனால் இந்த லிங்கத்தை இங்கே நிறுவியவர் யாரு அப்படின்னு நினைச்சு ஒரு நிமிஷம் அந்த கருவூராரை நினைக்கணும். அவங்க அவருடைய சிலையும் போய் பார்க்கணும். எந்த ஒரு பெரிய ஊருக்கே ராஜாவா இருந்தா கூட அவர்களுக்கு வழிகாட்டியாக, எல்லா ராஜாக்களுக்கும் வழிகாட்டியாக இருந்திருக்கிறவர்கள் சித்தர்கள். இவர்கள் எக்காலத்திலும் வாழ்பவர்கள். அவங்க ஜீவ சமாதின்னு சொல்றோம் பாத்தீங்களா? நமக்கெல்லாம் வந்து இந்த உயிர் பிரிந்து விட்டால் சமாதி கட்டி விடுவார்கள். ஆனால் ஜீவ சமாதி என்றால் உயிரோடு அவர்கள் பல ஆண்டு காலம், பல நூற்றாண்டு காலம், ஆயிரம் காலம் அவர்களால் ஜீவித்திருக்க முடியும். அந்த ஆன்மாவானது அவர்களுக்கு சொன்னபடி கேட்கும், வசப்படும் என்பதனால்தான் அவர்கள் சித்தர்கள், நாமெல்லாம் மற்றவர்கள். அந்த கருவூராரால் தான் அந்த சிலையை, அந்த லிங்கத்தை, அவ்வளவு பெரிய லிங்கத்தை நிறுவ முடிந்தது. இப்படியே ஒரு ஒரு ஒருத்தர் பண்ண அற்புதத்தையும் பார்க்கிற பொழுது இடைக்காடர் சொன்னதுதான் ஞாபகம் வருது. என்ன தெரியுமா? நீ எவ்வளவுதான் கோவில் கோவிலா போய் கும்பிட்டாலும் நீ கும்பிட வேண்டிய மகாவிஷ்ணு யாரு?
ஏழை, இடையன், இளிச்சவாயன். இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இது ஒண்ணு மனசுல பதிஞ்சா போதும். கஷ்டம் வந்தா ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லாம ராமா, கிருஷ்ணா, நரசிம்மா அப்படின்னு இவ மூணு பேரையும் உங்களுக்கு சட்டுன்னு அது ஞாபகம் வரலன்னா ஏழை, இடையன், இளிச்சவாயன்னு மட்டும் ஞாபகம் வச்சுட்டோம்னா நம்மளை யாரும் இளிச்சவாயனா நினைக்க மாட்டாங்க. அந்த இறைவன் நம்மளை எல்லாரையும் விட மிக மிகப்பெரிய பதவியில், அதாவது உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வான் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இன்னும் சித்தர்களை பத்தி தொடர்ந்து என்னால முடிஞ்சதெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.